ஒவ்வொரு விதமான பெயினும் ஒவ்வொரு வியாதியை நமக்கு குறிக்கலாம். சரி, உதாரணத்துக்கு நமக்கு டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு காமனாக ஷோல்டர் பெயின், கை இப்படி வலி வரும். ஸோ அப்போ அந்த இடது கை வலி வந்தோடனே அவங்களுக்கு ரிஃப்ளெக்ஸாகவே பயம் வந்துடும். இது லெஃப்ட் சைடில் கை வந்துட்டாலே அது ஹார்ட் சம்மந்தப்பட்ட வலி அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் தாட் வந்துடும். தவறு இல்லை. ஸோ அதை நம்ம ஸ்க்ரீன் பண்ணிக்கிறதுக்காக நம்ம ஒரு அந்த அவேர்னஸ் இருக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் முக்கியமான காரணங்களையும் நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. இப்போ அந்த ஷோல்டர் பெயின் இருக்கிற பேஷண்ட்டுக்கு, டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு கையை மேலவே தூக்க முடியாமல் ஒரு இறுக்க நிலையில இருக்கும். அது வந்து ஃப்ரோசன் ஷோல்டர்னு நம்ம சொல்லலாம். மெடிக்கல் டேர்ம்ஸ்ல அட்ஹீசிவ் கேப்சுலைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது எலும்பு அந்த பந்து கிண்ண மூட்டான ஷோல்டரை சுத்தி இருக்கக்கூடிய தசைகள் ஒன்னோட ஒன்னா ஒட்டிடுச்சுன்னா அது கையை தூக்க முடியாம விண்ணு விண்ணுன்னு ரொம்ப கடுமையான வலியா இருக்கும். அவங்க அவங்களுக்கு ஷோல்டர்ல இருந்து முழங்கை வரைக்கும் கூட வலி வர ஆரம்பிக்கும். ஸோ அப்ப அது ஹார்ட் பெயின் தான் அப்படின்னு நம்ம பயப்படுறது தேவையில்ல. இப்போ ஷோல்டர்ல இருக்கிற மூவ்மெண்ட்டும் குறைவா இருக்குன்னா ஸோ நீங்க ஜாயிண்ட்டுக்கான ட்ரீட்மெண்ட்டையும் நம்ம எடுத்துக்க வேண்டி வரும். சரிங்களா? ஸோ.